அதற்கு பண்டிதர் ayothidasar அவருடைய உழைப்பு பேருண்மையாக அமைந்திருக்கிறது. 1940 காலகட்டங்களிலே நம்முடைய தந்தை இரட்சகர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் கோலார் கோல்டு ஃபீல்டிற்கு வந்தார். அதன் பிறகு நம்முடைய தலைவராக இருந்த ஐயா சிங்கமன கர்ச்சிக்கும் சிஎம் ஆறுமுகம் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக, குடியரசுக் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக ஆகின்ற அளவிற்கு அவருடைய உழைப்பு இருந்தது. பண்டிதர் அவர்கள் உழைத்த அந்த ஆரம்பகால உழைப்பு அவருடைய வாரிசாக விளங்கிய நம்முடைய தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய காலத்திலே அது சட்டமன்றத்திற்கு செல்லுகின்ற அளவுக்கு உருவெடுத்தது என்பதுதான் நாம் புரிதலுக்கு ஆளாக வேண்டும். அதை தவிர்த்து யாரையும் யாருடனும் கம்பேர் பண்ணுவது, ஒருவருக்கு ஒப்பிட்டு பார்ப்பது, இது போன்ற செயல்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. பண்டிதர் என்பவர் நம்முடைய பாட்டனார், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுக்கு தந்தை போன்றவர் என்ற புரிதலோடு அவர்களை நாம் ஒப்புநோக்க வேண்டும். சிலர் சொல்லுவது போல முரண்பாடுகளை குவித்து வைத்துவிட்டு நம்முடைய சமுதாயத்திற்கு பிரிவினைக்கு அடித்தளமிடக்கூடாது என்பதனை இந்த நேரத்தில் நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் பண்டிதர் வாழ்ந்த காலம் முழுவதும் நம்முடைய மக்களை ஒருங்கிணைப்பதும் நம்முடைய சமுதாயத்தை ஒருங்கிணைப்பதுமாக தன் வாழ்நாளை நடத்தி வந்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய காலகட்டத்திலே அவருக்கு உறவினராய் சம்பந்தியாக இருந்த நம்முடைய புரட்சியாளர் புரட்சிக்காரன் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய சமகாலத்திலே வாழ்ந்து, அன்புக்குரிய பெருந்தலைவர் MC ராஜா அவர்களுடைய காலத்திலே சமகாலத்திலே வாழ்ந்து, MC ராஜா அவர்கள் எடுத்த குறிப்புகளிலிருந்து நம்முடைய பாட்டனார் அவருடைய வார்த்தைகளிலே எல்லா குறிப்புகளும் வருகின்ற அளவுக்கு வரலாற்று பதிவுகளை தமிழில் செய்திருக்கின்றார் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1907இலிருந்து 1914 வரையில் இந்த மண்ணிற்கு கிடைத்த தமிழன் பத்திரிகை தான் பத்திரிகைக்கெல்லாம் வேறாக, பத்திரிகைகளுக்கெல்லாம் மூலமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் உருவாக்கிய திராவிட பேரவையை பிற்காலத்திலே சாக்கைய சங்கமாக மாற்றிய பெருமைக்குரியவர் நம்முடைய பண்டிதர் அவர்கள். அப்பொழுது அவர் தெளிவுபடுத்துகிறார், நான் புதிதாக ஒரு மதத்தில் இணையவில்லை, என்னுடைய தாய் மதத்திலே நான் கண்டுபிடித்து என் மக்களுக்கு சொல்லி அதோடு நான் ஒத்துப்போயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனவே இம்மக்களை அவர்கள் பிறவி பௌத்தர்கள், அவர்கள் பூர்வ பௌத்தர்கள் என்கின்ற வார்த்தையின் அடிப்படையிலே தான் நம்முடைய பண்டிதர் ayothidasar அவர்கள் இம்மக்களை யாரெல்லாம் சாதிய வர்ண தர்மங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் சாதிய கட்டுமானங்களுக்கு உட்படவில்லையோ அவர்களை எல்லாம் ஒப்பு நோக்கி பார்த்து இவர்கள் யாருடைய வேறாக இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பௌத்த ஜைனர்களுடைய வேறாக இருக்கிறார்கள். அதிலும் ஜைனர்கள் இந்து மதத்தில் ஐக்கியமாகிவிட்டபடினால் இப்பொழுது தொக்கி நிற்கிறவர்கள் அனைவரும் பூர்வ பௌத்தர்களாக இருந்த உண்மையை இந்த மண்ணிற்கு சொன்ன முதல் மேதை பண்டிதர் ayothidasar அவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் நமக்கெல்லாம் விடுதலை பெற்றுத் தருவதற்கு அடிப்படை காரணமாக இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கிய நம்முடைய தந்தை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய நூலை பண்டிதர் அவர்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார் என்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இம்மண்ணில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பண்டிதருடைய சிந்தனையை இன்னும் பல மடங்கு எடுத்து இந்த அறிவுலகம் இந்த இளைஞர்கள் எதிர்காலத்திலே மக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற வேட்கையை அபயமென வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக எங்களுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் PS Anbudasan அவர்களும், என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் அமரர் அம்பேத்கர் பிரியன் அவர்களுடைய மருமகனும் இன்று அந்த கட்சியை காப்பாற்றி வருபவருமான எனது அன்புக்குரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களோடும் இன்று பரவலாக இளைஞர்கள் மத்தியிலும் வேகமாகவும் தன்னுடைய செயல்பாட்டை அபிவிருத்தி செய்திருக்கும் என் அன்பு தம்பி ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய தம்பி சசிகுமார் அவர்களோடும், என்னுடைய அன்புக்குரிய அபயம் என வழங்கும் பாசறையினுடைய ஆலந்தூர் நகர நிர்வாகி தம்பி குணா அவர்களும் இங்கு வந்து சென்ற மாணவ பெருஞ்செல்வங்களுக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக தன் பாட்டனாருக்கு அயோத்திதாச பண்டிதருக்கு நன்றி செலுத்திய அனைவருக்கும் அபயம் என வழங்கும் பாசறையின் சார்பாக அதனுடைய இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் அபயம் AN லெமூரியர் நன்றியை சொல்லுகிறேன். ஜெய் பீம். ஓங்குக பாட்டனார் அயோத்திதாசனாரின் புகழ்.